ஏங்க நம்ம பையனுக்கு வேற ஒரு பொண்ணு ஒண்ணு பாக்கணுமா, பையனுக்கு வயசு வேற ஆயிட்டா கல்யாணம் முடிக்கணுமே. அவன் எப்ப கல்யாணம் முடிப்பா எப்ப கல்யாணம் முடிப்பா ஏன்டா சண்டை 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 போட நீ வைக்க கஞ்சி கறி ஒண்ணு நல்லா இல்ல, என் பொண்டாட்டி வந்து மணக்க மணக்க வைப்பா அப்படின்னு சண்டை தானே சண்டை போட. ஏங்க ஒரு பொண்ணை பாருங்க கல்யாணம் முடிச்சுட்டுருவான்.
பொண்ணு வாக்கணா பொண்ணு பொண்ணு வர கேடு போ மோனுக்கு. அம்மா என்ன வச்சுனா பொண்ணு வீட்டுல போய் மாப்பிள்ளை என்ன வச்சுனா என்ன வச்சுனா சொல்லி பொண்ணு கேட்கட்டான். பொண்ணு பார்க்கணும்ல பொண்ணு நீ உன் மோனை போய் பாருங்க பொண்ணு, நான் வர மாட்டேன் பொண்ணு பார்க்க.
ஏன் மேல நல்ல பெரிய படிப்பு படிச்சிருக்கானா, கம்பியூட்டர் படிச்சிருக்கானா, கம்பியூட்டர் அதே மாதிரி என்ன படிக்கிறேன்? ஏன் மாமன் படிப்பு இந்த ஊர்ல எவன் படிச்சிருக்கான் எவன் படிச்சிருக்கான்? ஏமா அப்படியே ஒரு படிப்பு பெரிய படிப்பு படிச்சிருக்கான், ஏன் மோனு பொண்ணு ஏன் தர மாட்டாமா? ஏன் மோனு பொண்ணுக்கு லைன் அனுப்பா லைன்ல உங்களுக்கு வெக்கம், ஏன் படிப்பு தெளிக்காத உங்களுக்கு பொறாம.
ஆமா வா மோனு பொண்ணு இருக்கா வரிசையில இருக்கான் வரிசையில தாய் மோனுக்கு நினப்பு எப்படி இருக்குன்னா நம்ம பொண்ணு போய் கேட்டா நமக்கு உடனே பொண்ணு தந்துருவா பொண்ணுன்னு. ஒரு வேலை வெட்டி இல்ல ஒரு தெண்டை சாத்து தின்னுக்கிட்டு தெரு தெரு வாழை பொண்ணு கொடுப்பாங்க பொண்ணு ஊர் தேடி வந்து கொடுக்காங்க. உங்களுக்கு நினப்பு எப்படி இருக்கு நினப்பு.
அடுத்த ஆள் ஏன் பொண்ணு பண்ணல? அதான் உன் அக்கா மாமா வச்சிருக்காரு, உன் அக்கா மாமா பிடிச்சி கட்டிக்க வேண்டியதானே? உன் அக்கா மாலுக்கு அதை கொடுக்கணும் இதை கொடுக்கணும், என் அக்கா பிள்ளைக்கு அதை செய்யணும் இதை செய்யணும், என் அக்காவை கொடுக்கணும், தூக்கிட்டு ஓடுறதே வீட்டுல என்ன இருந்தாலும் உன் அக்கா பிள்ளை பேசி என் மோனு கட்டி வை, இவன் நாயை அடுத்த பொண்ணு பண்ணாலேனா.
தாய்க்கிலேயே பேச ஏன்ட சந்தனா ஏறிக்கிட்டு வரையா? உன் அண்ணன் மோனுக்கு போன வாரம் தானே கல்யாணம் பண்ணிச்சு, அந்த பிள்ளைய பேசி உன் மோனு கட்டிக்க வேண்டியதால ஏன் உன் அண்ணன் செருப்பால அடிச்சு போன பையன் போகலையா? இந்த என் அக்கா மோனு கட்டிக்கணும்னு ஏன்டா வேற ஏன்டா உனக்கு ஏன்னா நீ போய் பேச, நான் பேச மாட்டேன்.
எப்ப தாப்ப நீரே எப்படி குறை சொன்னா பொண்ணு வச்சிருக்கா என்ன குறை சொல்லுவான்? உங்களுக்கு இருந்தாலும் இந்த புத்தி ஆகாது இந்த புத்தி. என் மோனு கல்யாணம் பண்ணி பார்க்கணும் எனக்கு ஆசையா இருக்கலாம், உங்களுக்கு அந்த ஆசை இல்லையா? நாலு போத வயசு போத அந்த எண்ணம் இல்ல, என்னால வயசானாலும் மண்டையில அறிவு இல்ல ஒண்ணு இல்ல, முடி மண்டை நிறைய இருந்து என்னத்தை சாதிக்க? சீக்கிரம் ஒரு பொண்ணை பார்த்து கட்டி வைக்கும்.
உன் மாமன் என்ன வேலை செய்யலாம்? உருப்படியா ஒரு வேலை செய்தானா? ஒரு வேலை செய்ய மாட்டேங்கான். சும்மா இந்த ஊதாரி பையனோட சேர்ந்துக்கிட்டு சும்மா ஊதாத்தனமா சுத்திட்டாலே தான். ஏதாவது ஒரு வேலை உருப்படியா செஞ்சதுல என் மகன் இந்த வேலை செய்யலாம் பொண்ணு கொடுங்க தைரியம் போய் பொண்ணு கேட்கலாம். பொண்ணு ஏத்து கட்டி அந்த பிள்ளைய சண்டை கிட்ட போட்டானா பொண்ணு கொடுத்தா பிறகு என் தலையில பிடிப்பான். நீ தாய் மகன் ஓடி வேலை காட்டல அவன் எவன் தலையை கொடுக்கான்.
சரி வீட்டுல ஒரு ஆம்பளை இருக்கானே, ஆம்பளை சொல்லி பொண்ணு பார்க்க சொன்னா பார்த்தா அவன் ரொம்ப தலைக்கு மேல, அதான் தலைக்கு மேல பெத்த பிள்ளைக்கு பொண்ணு பார்த்து கேட்டு இவ்வளவு யோசிக்கான். ஏன்னா அடுத்த பொண்ணு பார்க்கணும் உடனே கரண்ட் கால பிள்ளை அடிக்க ஓடுவான், தலை தெறிக்க ஓடுவான். நான் வரேன் நான் வரேன் நான் வரேன் ஆளுக்கு முன்ன பெத்த பிள்ளைக்கு பார்த்து கல்யாணம் பண்ணி வலிக்கதான் சரி வலி. நான் பார்த்து என் பிள்ளைக்கு அழகான பிள்ளைய பார்த்து கட்டி வைக்கேன்.
ஆமா பாப்பா அழகான பிள்ளை நீ வரட்டும் தான் வீட்டு வாசலை திறந்து வச்சுட்டு இருக்கா. வாமா வா உள்ள வா என் மாமியார் வான்னு அப்படி கூட்டு காப்பில கையில காப்பி படுத்தார காப்பி அலையில நீ ஒரு பொம்பளைன்னு மொவண்ட புத்திமா சொல்லி ஒரு வேலையில இல்ல சரி பொன் பிள்ளைய பார்த்து கட்டிக்கன்னு சொல்லுது கன்றுக்கு தாயா. இவன் என்னடானா மோனுக்கு மேல வர திருக்கிட்டு முறுக்கிட்டு உனக்கு எவன் பொண்ணு தரா நான் பக்கம் போ நீ உன் தலைமையில பொண்ணு பார்த்து கட்டி வை கல்யாணம் முடிச்சு.
ஏல ஊதாரித்தனமா சுத்தாதல, எங்கனையாவது ஒருத்தன் காலில் கையில வந்து ஒரு வேலையை பார்க்க பாருல, ஒரு பொண்ணு பிள்ளை கழுத்து தாலி கட்டுறது வரைக்கும் வேலையை பாரலாம். ஏம்மா இந்த வேலை செய்யணும் கௌரவமா போய் பொண்ணு கேட்கலாம். சும்மா இப்படி ஊதாரி சுத்தினா நாலு இடத்துல பொண்ணு கேட்கும் போது ஏமா அம்மா என்னாச்சுல, ஏன் அம்மா வீட்டுல சும்மா இருக்கான், என் பொண்ணு தான் வீட்டுல சும்மா இருக்கு, அதுக்கு மாப்பிள்ளை தர முடியுமா அப்படின்னு ஏளனமா சிரிக்காத, ஏதாவது ஒரு வேலையை பார்த்து தொலையாமல.
ஏமா சும்மா இருமா, உனக்கு ஒண்ணும் தெரியாது. நான் என்ன வேலை கிடைச்சா போக மாட்டேன்னு தெரியல. நானே வேலை கிடைக்க தெரிஞ்சவா நாயிலும் கேவலமா சுத்திட்டு இருக்கேன். ஏதாவது ஒரு வேலை கிடைச்சா செய்யணும்னு. ஏதோ வேலை கிடைச்சு போகாத மாதிரி நீ பேசிட்டு இருக்க. சும்மா இருப்பேன் வேலை தான். நான் படிச்சு படிப்புக்கு வேலை எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. நான் என்ன செய்யட்டும்? இதுக்கு மேல என்ன செய்யட்டும்?
ஏன்னா கொஞ்ச நாள் ஊட்டடாம இருக்க வரல, சும்மா காட்டாச மாதிரி காட்டுல சுத்திட்டு அலையாத, என்னமோ ஒரு வேலை செய்து உண்டான வழியை காண. சும்மா ஊதாரி பேரோட சுத்திட்டு உனக்கு என்ன லாபம் போகுது? எங்கேயும் நாலு இடத்துல போய் பொண்ணு கேட்க போது ஆமா அங்க பார்த்தனா இங்க பார்த்தனா வெறும் சுல்லாம இருக்கு மேல அலையதான். ஒண்ணுக்கு ஆமாண்டா அந்த பேருக்கு என் பொண்ணு கட்டு வீட்டை விட்டு வெளியே போமா அப்படின்னு எனக்கு கேவலமா பேசுறேன். ஒரு பொன் புள்ள கட்டுறதுக்கு வீட்டுக்குள்ள அடங்கிராமல.
ஆமா, உன் பேச்சு கேட்டு வீட்டுல இருந்தா எனக்கு எவன் வேலைக்கு கூப்பிடுவான்? நானும் எவனாவது எங்கனையாவது வேலைக்கு கூப்பிட்டாதான் எங்கனையாவது போய் நாலு காசு சம்பாதிச்சு போனுக்கு வர மாசம் மாசம் ரூபா போட வேண்டியதா இருக்கு. நீ தருவியா? உன்கிட்ட கேட்டா நீ என்ன வேலைக்கு போற? உனக்கு போனுக்கு ரூபா ஒரு கேட்டா போனதுக்கு தூரப்படல அப்படிம்பா. என் செலவுக்கு நானே பார்க்க வேண்டியதா இருக்கு. அது வெளியில போனா ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கூப்பிட்டாதான் வேலைக்கு போக முடியும். சும்மா வீட்டுக்குள்ளே கோழி மாதிரி வீட்டுக்குள்ள உள்ள அடைச்சிக்கிட்டு இருந்தா என்ன யாரு கூப்பிடுவா? உன் பேச்செல்லாம் கேட்க முடியாது. நீ பொண்ணு பாக்குற அந்த மாதிரி எல்லாம் பாக்காண்டாம்.
ஏ என்ன எவ்வளவு வாய்ப்பு இருக்கு யாரு தெரியல. பொண்ணு பார்க்க பொண்ணு நான் பொண்ணு பார்க்க வேற எவ்வளவு பொண்ணு பாப்பா? பெத்தோ நாத்துல ஒண்ணு பொண்ணு பார்த்து கட்டிக்கணும். எங்கனே எவ்வளவு காலேஜ் இழுத்துட்டு வந்து வீட்டுக்குள்ள நிறைய கம்ம பத்தி நிறைய செருப்பு பிஞ்சு பத்தி விளக்கு மாதிரி பிஞ்சு போய் அடிச்சு பத்தியா. அதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு ஒத்தரால நான் பார்க்க பிள்ளைகளை கல்யாணம் பண்ண அதை மனசுல வச்சுக்கா. சும்மா உன் வாய் கந்தால பேசுனியா வாயை கிழிச்சு விடுங்க கிழிச்சு.
ஆமா, சும்மா புழு புள்ளுன்னு இருக்காம அப்பா தான் கட்டிட்டு இருப்பா. நீ புழு புள்ளு நானும் கட்டிட்டு இருக்கேன். என்ன கட்டிட்டு இருக்க அவசியம் இல்லை. தூரப்பாமா. பொண்ணு இனிமே தான் பிறந்து வளர பாப்பா. அதான் ஏற்கனவே பிறந்து எங்க இருப்பா, வருவா மெதுவா. நீ ஒண்ணு பாக்காண்டாம். சும்மா நான் பொண்ணு பார்க்க போறேன் பொண்ணு பார்க்க போறேன் மிரட்டிட்டு இருக்கேன் மிரட்டிக்கிட்டு. நீ ஒண்ணு பாக்காண்டா, நான் பாத்துக்கிறேன்.
எடி என்ன சத்தம் ரொம்ப கேட்ட மாதிரி இருக்க? உன் மகன் சொல்லி வச்சு கேட்கானா? பொண்ணுக்குன்னு பாத்துலாமா? எப்படி சொன்னா கேப்பானா? எப்படி கேட்க மாட்டானா? திண்டுக்கு மட்டும் தான் பேசிட்டு இருப்பானா? எப்ப பேசும்போது பேசுவானா? சொல்லி வை பத்திக்கா. ஒரு பொண்ணு பிள்ளை பார்த்து கட்டிச்சு இப்படி திண்டுக்கு மட்டும் பேசினா சரி வராது. ஆமா, அது மனசுல வச்சுக்கா.